Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நமக்கு செல்வ வளம் பெருகிறதுக்கான ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி பார்க்கலாம். நாம் ஒவ்வொருவருக்கும் செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்ற எண்ணம் நிச்சயமாக இருக்கும். அப்படி செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு தங்களுடைய கடின உழைப்பை நாம பயன்படுத்துவோம். அந்த கடின உழைப்பு வெற்றி பெறணும் அப்படின்னாலும் செல்வம் நம்மிடம் சேரணும் அப்படின்னாலும் அதற்கு தெய்வத்தின் அருள் வந்து நமக்கு கட்டாயம் வேண்டும். அந்த வகையில செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு விநாயக பெருமான வழிபாடும் செய்யும் வழிபாடு செய்யற முறையை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. முழுமுதற் கடவுளாக திகழக்கூடியவர் விநாயக பெருமான். எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி விநாயக பெருமானை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு தொடங்கினோம் அப்படின்னா அந்த செயல்ல எந்தவித தடைகளும் ஏற்படாது. அது மட்டும் இல்லாம அந்த செயல்ல வெற்றியை நம்மளால பெற முடியும். காரிய தடை நீக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த தெய்வமாக இருக்கக்கூடியவர் விநாயக பெருமான். அப்படிப்பட்ட விநாயக பெருமான திங்கட்கிழமை அன்னைக்கு எப்படி தீபமேற்றி வழிபட்டோம் அப்படின்னா செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்றத பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நாம செய்யணும். தொடர்ச்சியாக பதினோரு திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை நாம செஞ்சிட்டோம் அப்படின்னா விநாயக பெருமானின் அருளால செல்வ செழிப்போட நம்மனால வாழ முடியும். இந்த வழிபாட்டை எந்த நேரத்துல வேண்டுமானாலும் நாம செய்யலாம். ராகு காலம் யமகண்ட நேரத்தை மட்டும் தவிர்ச்சுக்கோங்க. வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய விநாயக பெருமானின் படம் இல்ல விக்கிரகம் வச்சிருந்தீங்க அப்படின்னா சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அவருக்கு ஒரே ஒரு அருகம்புல்ல மட்டுமாவது சமர்ப்பணம் செஞ்சாலே போதுமானது. அதுக்கப்புறமா அவருக்கு முன்பாக ஒரு சிறிய தட்டு, பித்தளை தட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு அகல் விளக்க வச்சு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு அதோட ஒரே ஒரு வெட்டி வேரையும் அந்த திரியோட சேர்த்து திரியாக திரிச்சு அந்த அகல் விளக்குல போட்டு தீபம் ஏத்துங்க. அதுக்கப்புறமா இந்த தீபத்துல மூன்று எண்ணிக்கையில குன்றின் மணியை வந்து நீங்க போடணும். இந்த குன்றின் மணி அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம அதுக்கு செல்வ வளத்தை அதிகரிக்கிறதுக்குரிய சக்தியும் இருக்கு. இது வந்து விநாயக பெருமானுக்கு உகந்த முக்கியமான விஷயமாக இருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த குன்றின் மணியை விநாயக பெருமானுக்காக நாம ஏற்றக்கூடிய தீபத்துல போடுறதுனால செல்வ செழிப்புக்கு எந்தவித குறையும் இருக்காது. இந்த தீபத்தை ஏற்றுனதுக்கு அப்புறமா விநாயக பெருமானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. செல்வ செழிப்பு அதிகரிக்கணும், பணம் வந்து சேரணும், பணம் தொடர்பான வேண்டுதலை விநாயக பெருமான் கிட்ட முன் வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. இப்படி வாரமும் ஒவ்வொரு வாரமும் தொடர்ச்சியாக பதினோரு திங்கட்கிழமை நாம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது விநாயக பெருமானின் அருள் வந்து பரிபூரணமா நமக்கு கிடைக்கும். அது அது அதனால செல்வ செழிப்பு நமக்கு அதிகரிக்கும். ஒரு வாரம் உபயோகப்படுத்திய குன்றின் மணியை அடுத்த வாரம் உபயோகப்படுத்தக்கூடாது. புதுசா போட்டுதான் தீபம் ஏத்தணும். பழைய குன்றின் மணியை கால்படாத இடத்துல போற்றுங்க. செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய இந்த தீபத்தை விநாயக பெருமான முழு மனதோட நம்பி நீங்க திங்கட்கிழமை தோறும் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வறுமை அப்படிங்கிறதே முற்றிலும் நீங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அதனால நம்பிக்கையோட இந்த வழிபாட்டு முறைய நீங்க செஞ்சுட்டு வாங்க. இந்த குன்றின் மணி எங்க கிடைக்கும் அப்படின்னா நாட்டு மருந்து கடையில பூஜை சாமானம் வாங்குறோம் இல்லையா, அந்த கடையில கண்டிப்பா கிடைக்கும். அதை வந்து நீங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இந்த தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா விநாயக பெருமானோட அருளால உங்களுக்கு பரிபூரணமாக அந்த ஆசீர்வாதம் கிடைச்சு உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்க செய்யும். இந்த ஒரே ஒரு தீபம் ஏத்தி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை சொல்லுங்க. எளிமையான ஸ்லோகம் உங்களுக்கு என்ன தெரியுமோ சொல்லுங்க. எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு மட்டுமாவது சொல்லுங்க. நீங்க மனதார பிரார்த்தனை பண்ணும்போது உங்க பிரார்த்தனைய விநாயக பெருமான் நிறைவேற்றி கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.